ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. எல்லோரும் ஆண் குழந்தைதான் பிறக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் ஆண் குழந்தை யாருக்கு பிறப்பார்கள் தெரியுமா? இந்த வீடியோவில் கேளுங்கள். ஒரு நாள் ஒரு பண்டிதர் ஒரு மரத்தன்று உட்கார்ந்து மக்களுக்கு நல்லது கெட்டது சொல்லிட்டிருப்பார். அந்த வழியாக ஒரு வியாபாரி அவரிடம் போய், குருதேவா, எனக்கு ஒரு மந்திரம் உபதேசம் பண்ணுங்கள் என்று கேட்பார். அப்ப அவர், உனக்கு மனைவி மக்கள் இருக்கின்றார்களா என்று கேட்பார். என் மனைவி தற்போது கர்ப்பமாகத்தான் இருக்கின்றாள் என்று சொல்வான். சரி, உபதேசம் பண்ணினால் குருதட்சிணையாக என்ன தருவாய் என்று கேட்பார். நீங்க என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்வான் அந்த வியாபாரி. அப்படி என்றால் உங்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் எனக்கு தரும்படி கேட்பார். இந்த விஷயம் உங்க மனைவியிடம் கேட்டு வா என்று சொல்வார். அப்படி தந்தால்தான் உனக்கு மந்திரோபதேசம் செய்வேன் என்று சொல்வார். குழந்தை பிறந்த உடனே அந்த இரத்தத்துடன் சுத்தம் செய்யாமலே அந்த குழந்தையை தர வேண்டும் என்று அந்த குருதேவர் சொல்வார். உடனடியாக அந்த வியாபாரி வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் மனைவியிடம் சொல்லி, அப்படியே தருகிறோம், அவரிடம் நம்ம பிள்ளைகள் வளர்ந்தால் நல்லது தானே என்று ஒப்புக்கொள்வாள். பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவர் கேட்ட மாதிரியே பிறந்த வினாடிலேயே அவனை அந்த பண்டிதரிடம் ஒப்படைத்தனர். அவர் அந்த நிமிடமே ஒரு பள்ளம் நோண்டி அதில் அந்த குழந்தையை புதைத்து விடுவார். அந்த தம்பதிகளும் பார்த்து செய்வது ஒன்றுமில்லை என்று வீட்டுக்கு திரும்பி போவார்கள். மீண்டும் அவர்களுக்கு இரண்டாவது கர்ப்பத்திலும் ஆண் குழந்தைதான் பிறந்தது. சொன்ன வார்த்தை ஒப்பந்தப்படி அந்த குழந்தையும் அவரிடம் ஒப்படைத்தனர். அவர் அந்த பள்ளத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு பள்ளத்தை நோண்டி அங்கே அந்த குழந்தையை புதைத்து விடுவார். மூன்றாவது முறை மட்டும் அந்த அம்மா அவருக்கு கொடுப்பதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார். அவை அந்த வியாபாரிக்கும் பிடிக்கவில்லை. இந்த முறை அந்த பண்டிதரிடம் என் மகனை தரமாட்டேன் என்று சொல்லுவார்கள். அப்ப அந்த பண்டிதர் அவர்களிடம் சென்று, உங்க குழந்தையை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், அந்த குழையை எடுத்துக்கொண்டு என்னோடு வாருங்கள், நான் தொடவே மாட்டேன், உங்க குழந்தையை உங்களுக்கே தருகின்றேன் என்று சொன்னதும் அவங்க அப்படியே எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர்களை இதற்கு முன்பு பள்ளத்திலே வைத்து இருக்கும் இடத்துக்கு விட்டுன்னு போய் அந்த இரண்டு பள்ளங்களில் நடுவில் அந்த குழந்தையை படுக்க வைத்து தண்ணீரால் மந்திரத்தை சொல்லி அந்த மூன்று குழந்தைகள் மேல் தெளித்து இவர்களை தூரமாக நின்று அங்கிருந்து வரும் பேச்சு மட்டும் கேட்க சொல்லுவார்.
அப்போ முதல் குழந்தை முதல் பள்ளத்தில் இருக்கும் குழந்தை இரண்டாவது பள்ளத்தில் இருக்கும் குழந்தையுடன், ஏண்டா இவங்களுக்கு பிறந்தியே எதற்காக பிறந்தாய் என்று அவங்களுக்கு உனக்கு என்ன உறவென்று கேட்பான். போன ஜன்மத்திலே இவன் எனக்கு கடன் இருக்கின்றான், என்னுடைய பாக்கி திருப்பு தரவில்லை, தராமலே இறந்து விட்டான். அதனால் இவனுக்கு மகனாக பிறந்து முடிந்த அளவுக்கு வசூலிக்க வேண்டும் என்று நான் இவனுக்கு மகனாக பிறந்தேன் என்று சொல்வான். ஆமாம், நீ எதுக்கு எனக்கு முன்னாடியே இவங்களுக்கு பிறந்தாய் என்று இரண்டாவது குழந்தை முதல் குழந்தையை பார்த்து கேட்பான். இவன் எனக்கும் கடன் இருக்கான்டா, அதனால் இவனுக்கு மகனாக பிறந்து முடிந்த அளவுக்கு வசூல் பண்ணி இவனை நடுத்தெருவிலே விட்டுட்டு ஓடுவதற்காக இவனுக்கு மகனா பிறந்தேர் என்று சொல்வான். ஆனால் இவன் அந்த பண்டிதரிடம் கொடுத்து சாகடித்து விட்டான். இனி ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல இந்த ஜென்மத்திலே இந்த ருணானுபந்தம் அருந்து விட்டது என்று இரண்டு பேரும் பேசிக்கொண்டு மூன்றாவது பையனிடம் கேட்டனர். அவன் சொன்னான், முன் பிறவியிலே எனக்கு மகன்களும் மகள்களும் இருந்தும் நான் ஒரு அனாதையாக இருக்கும்போது இவன் எனக்கு சாப்பாடு போட்டு என்னை ஆதரித்தான். நான் சாகும் வரை என்னை ஜாகிரதையாக காப்பாற்றி விட்டான். அதனால் இந்த ஜென்மத்தில் இவனுக்கு மகனாக பிறந்து அவங்க வாழும் வரையில் அவங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்து அவங்க கடனை தீர்த்து கொள்வதற்காக மகனாக பிறந்தேன் என்று சொல்வான். நீங்கள் அவரை பழி தீர்த்து கொள்வதற்காக வந்ததால் உங்களை பள்ளத்தில் புதைத்தான் அந்த பண்டிதர் என்று சொன்னவுடனே அதை கேட்டு அந்த தம்பதியினர் அந்த பண்டிதர் பாதங்களுக்கு வணங்கி ஆசையை பெற்று அந்த குழந்தையை வளர்க்கின்றார்கள். அதுதான் மகனாக பிறக்கும் கதை. நன்றி, நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திப்போம்.